Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு priyan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
சார்.
நேற்று செயற்குழு கூட்டத்துல விஜய் அவர்கள் பேசும்போது பாஜகவோட ஒட்டு இல்ல, உறவு இல்லை, இனிமேட்டு கூட்டணி அமைக்க மாட்டோம், நேரடியாகவும் மறைமுகமாகவும் எப்பவுமே கூட்டணி அமைக்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த தெளிவுபடுத்திருக்காரு. ஏற்கனவே அதான் விஜய் வச்சு, விஜயும் பாஜகவும் வச்சு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாருன்னு பார்க்கலாமா?
பாஜக எதிர்ப்புல வந்து நாங்க திமுகவோட ரொம்ப சிறப்பா பண்ணுவோன்ற மாதிரியான விஷயத்தை கையில் எடுத்துக்காரு. அதாவது பிளவுவாத அரசியல் பண்றாங்க.
ம்
அதாவது திமுக பாஜக நாங்க எந்த காலகட்டத்திலையும் நாங்க ஓட்டு மறைமுகமாகவோ நேரடியாகவோ எந்த உறவும் வைத்துக் கொள்ள மாட்டோம். அப்புறம் தமிழ்நாட்டில் பிளவுவாத மத பிளவுவாத அரசியலுக்கு இடமே கிடையாது. இது வந்து நல்லிணக்கம் மற்றும் சமத்துவம் சகோதரத்துவம் போன்றவற்றை வந்து இருக்கிற ஒரு தமிழ்நாட்டில் வந்து உங்க பிளவுவாத அரசியல் எடுபடாது அப்படின்லாம் அவரு பேசிட்டு போறார். அப்புறம் பெரியார் அண்ணாவை நீங்க அவதூறு செஞ்சுட்டு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாது போன்ற பல விஷயங்கள் அவர் பேசுறார். அதாவது வந்து பாஜகவை எதிர்க்கிறதுல வந்து திமுகவோட நான் சிறப்பா இருக்கேன்னு காமிக்கிறதுக்கான முயற்சியை ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அது என்னன்னா திமுகவுக்கு போற பாஜக எதிர்ப்பு ஓட்டு இருக்கு இல்லையா, அதை பிரிக்கணும்ன்றதுதான்.
ம்
அது கிட்டத்தட்ட பாஜகவுக்கு சொந்தம் கொடுக்குற ஒரு விஷயம்தான்.
ம்
ஏன்னா திமுகவுக்கு ஓட்டு குறையும் இல்லை, அதனால அந்த வேலையை எங்களை கடுமையா அட்டாக் பண்ணுங்கன்னு ஒருவேளை பாஜக தரப்புல இருந்து அவருக்கு சொன்னாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. நான் பாஜகவோட பி டீமா விஜய் இருப்பார்ன்ற அந்த விஷயத்தை நான் முழுசா நம்பல. ஆனால் அவருடைய நோக்கம், அவர் செயல்பாடுகள்லேருந்து ஒரு விஷயத்தை நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, பாஜக எதிர்ப்பை இனிமே அவர் கடுமையா எடுப்பார். திமுக எதிர்ப்பு ஓட்டுன்றது அதிமுகவுக்கு போற ஓட்டுல இருந்து பிரிச்சு அவர் கொஞ்சம் வாங்குவாரு. பாஜக எதிர்ப்பு ஓட்டு, திமுக வாங்குற பாஜக எதிர்ப்பு ஓட்டை வாங்கணும்னா நீங்க வந்து பாஜக எதிர்ப்பை கையில் எடுக்கணும். அதனாலதான் அவரு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அதையும் தொகுதி மறுசீரமைப்பு எல்லாத்தையும் எதிர்க்கிறாரு.
ம்
நேற்று வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒன்றிய பாஜக அரசுலாம் பேசுறாரு. கிட்டத்தட்ட பாஜகவை எதிர்த்து வந்து ஒரு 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 இது செட் பண்றாரு, ஒரு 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 கேம்பெயினை வந்து செட் பண்றாரு. நேற்று ஒரு கேம்பெயினை வந்து செட் பண்றாரு பாஜகவுக்கு எதிரான. ஸோ அவருடைய நோக்கம் வந்து தெளிவாக போயிடுச்சு. பாஜகவுக்கு எதிராக கடுமையா பேசுறதன் மூலமாக திமுகவுக்கு, ஏன்னா திமுக அணி வந்து பாஜக எதிர்ப்புல தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. திமுக அணியே வந்து பாஜக எதிர்ப்புல தான் கட்டமைச்சிருக்கு. ஸோ அந்த பாஜக எதிர்ப்பை நம்மளே எடுத்துட்டா தமிழ்நாட்டு மக்கள் பாஜக எதிர்ப்புன்னு வரும்போது நமக்கு கொஞ்சம் ஓட்டை பிரிச்சு போட்டுருவாங்க அப்படின்னு அவர் நம்புறார். இது வந்து பாஜகவுக்கு சந்தோஷப்படுத்துற ஒரு விஷயம்தான். ஏன்னா திமுகவுக்கு போற பாஜக எதிர்ப்பு ஓட்டு குறையும் இல்லை, அதை பிரிச்சாருன்னா திமுகவுக்கு வாக்கு வங்கி குறையும் இல்லையா? அந்த அந்த முயற்சியில வந்து அவர் இறங்கியிருக்கார். இது பாஜக சொல்லி இறங்கினாரா, சொல்லாம இறங்கினாரா, இயல்பா இறங்கினாரா நமக்கு தெரியாது. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியில அவர் சேர மாட்டது மூலமாக பாஜகவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. ஆனா அவருடைய இந்த செயல்பாடுன்றது பாஜக எதிர்ப்புன்றது திமுகவுக்கு போற பாஜக ஓட்ட எடுக்கிற விஷயமா இருக்கும். இன்னொன்னு வந்து அதிமுகவோடையும் கூட்டணி கிடையாதுன்னு அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டார்.
ம்
எப்படி சொன்னாருன்னா, என் தலைமையில கூட்டணி, நான் தான் முதல்வர்ன்ட்டாரு. இனிமே போய் அந்த இடத்துல போய் எடப்பாடிக்கு எனக்கு அங்க என்ன வேலைங்க?
ம்
என் தலைமையில கூட்டணி, நான் தான் முதல்வர் இடத்துல எடப்பாடிக்கு என்ன வேலை இருக்கு? ஆனா தேர்தல் சமயத்துல மாறுவாரா விஜய், மாற மாட்டாரான்னு நமக்கு தெரியாது.
ரைட்.
இன்னைக்கு லெவல் சொல்றேன் நான். ஸோ அதுவும் அடிபட்டு போச்சு. இன்னொன்னு வந்து நேற்று விஜய் சொன்னதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுக அணியில யாராவது அதிருப்தியா இருந்தா எங்க அணிக்கு வரலான்ற மாதிரி கதவு திறந்து வச்சார். என் தலைமையில் தான் கூட்டணி சொல்றது மூலமா திமுக அணியில யாராவது அதிருப்தியா இருக்காங்க வச்சுக்கோங்க, வேற கடைசி நேரத்துல கொடுத்த தொகுதிகள் போறாது, இல்ல வேற ஏதோ விஷயங்கள் பிரச்சனைகள் வந்துருச்சு வச்சுக்கோங்க, அப்ப போறதுக்கான ஒரு இடம் நான் இருக்கேன் அப்படின்னு காமிக்கிறார்.
ம்
பாஜக எங்க அணியில இருக்க மாட்டாரு, நீங்க எங்க கிட்ட வரலாம் அப்படின்னு காமிச்சீங்கன்னா நீங்க திமுக அணியை வரலாம். அதுவும் வந்து கிட்டத்தட்ட பாஜகவுக்கு சந்தோஷம் ஒரு விஷயம் தான், பாஜகவை சந்தோஷப்படுத்துற ஒரு விஷயம் தான். அதுவும் எப்படி பாஜக எதிர்ப்பு கையில் எடுக்கிறது மூலமா திமுகவுக்கு போற ஓட்டு எடுக்கிறாரோ அதே மாதிரி வந்து இந்த திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை வந்து இழுக்கிறதுக்கான கதவை திறந்து வைக்கிறதும் கிட்டத்தட்ட பாஜகவை சந்தோஷப்படுத்துற விஷயம். திமுக பலவீனப்படுத்துற விஷயங்களை பண்றது பாஜகவுக்கு சந்தோஷமான விஷயம். அதுல ரெண்டு விஷயத்தை விஜய் நேற்று பண்ணி, ஸோ அது எப்படி காலப்போக்கில் அது எப்படி முடியுன்றதை பொறுத்து இருந்தா நம்ம பார்க்கணும் நம்ம. அதனால வந்து அதிமுகவோட கூட்டணி கிடையாது, பாஜகவோட கூட்டணி கிடையாது, திமுக இருக்கிற கட்சிகளுக்கான கதவை திறந்து வச்சிருக்காரு. இன்னொன்னு நீங்க கூர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவருக்கு ஊழலை பத்தி பேசவே இல்லை பாருங்க. நேற்று அவ்வளவு தீர்மானங்கள் போட்டிருக்காரு.
ம்
திமுக மேல நிறைய ஊழல்கள்லாம் எல்லா கட்சிகளும் சொல்றாங்க, பாஜக அதிமுக எல்லாருமே சொல்றாங்க. ஆனால் ஊழலை பத்தி திமுக பத்தி பேசினா அதிமுக பத்தியும் பேச வேண்டியிருக்குன்ட்டு அந்த ஊழலை பத்தி பேசுறதையே அவாய்ட் பண்றாரு. அதை பத்தி ஒரு வார்த்தை எங்கேயுமே தீர்மானங்கள்ல எங்கேயுமே கிடையாது.
ம்
அதுக்கு பதிலாக பரந்தூரை பத்தி பேசுறாரு. ஓகே, பரந்தூரை பத்தி பேசுங்க, வாழ்த்துக்கள். ஆனா அதுல வந்து மத்திய அரசுடைய பங்களிப்பு இருக்குல்ல, அதுல மத்திய அரசோட பங்களிப்பு இருக்குல்ல, மத்திய அரசு பத்தி ஏன் ரொம்ப அது அது அந்த எதிர்ப்பு வரும்போது சாஃப்டா இருக்கு. மாநில அரசு தான் இது எல்லாமே பண்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க கொண்டுறீங்க.
ம்
இது பரந்தூரை பொறுத்த மட்டும் போத் மத்திய பிளஸ் மாநில அரசு ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற ஒரு விஷயம் தான். ஆனா நீங்க வந்து மாநில அரசை குற்றம் சாட்டுற அளவுக்கு மத்திய அரசை வந்து நீங்க குற்றம் சாட்ட மாட்டேன்றீங்க. இருந்தாலும் இந்த விஷயத்தை நீங்க கையில் எடுத்தீங்கன்றது முக்கியமான விஷயம், அதை நம்ம மறுப்பதற்கு இல்லை. அதனால அடிப்படையில் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க நேற்று எடுத்த முடிவுகள் பலது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இன்றைக்கு எடுத்த முடிவா இது வந்து தேர்தல் நெருக்கத்துல ஏதாவது மாற்றத்துக்கு உள்ளாகுமான்றது பார்க்கக்கூடிய விஷயம். தேர்தல் நெருக்கத்துல வந்து இல்ல இல்ல நான் பவன் கல்யாண் மாதிரி ஒரு சீஃப் மினிஸ்டர் இருக்கேன், நானு எடப்பாடி கூட்டணிக்கு வந்தா அவர் வேணா சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா வச்சுப்பேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களான்னா தெரியாது. சொல்றதுக்கு அரசியல்ல என்ன வேணா நடக்கும்ன்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இன்னொரு பாயிண்ட் இருக்கு. தவெகவை பொறுத்த மட்டும் அதிமுக பலமடைகிறத அவங்க விரும்ப மாட்டாங்க. எடப்பாடியை சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு விஜய்ன்ற ஒரு செல்வாக்கு மிக்க நடிகர் எதுக்கு சார் உதவணும்?
ம்
ஏன் உதவணும்? அவர் முதல்வராகிறதுக்கு இவர் ஏன் உதவணும்?
ம்
அப்படி உதவினார்னா நாளைக்கு தமிழ்நாட்டு உலகத்துல விஜய் வந்து மூன்றாவது சக்தியா தான் இருப்பாரு. அவர் ரெண்டாவது சக்தியா கூட இருக்காரு, மூன்றாவது சக்தியா போயிடுவார். அவர் என்ன சொல்றாரு? திமுகவுக்கு முதல் எதிரி நாங்கள் தான் சொல்றாரு. அப்படி சொல்றவர் என்ன பண்ணுவார்? மூணாவது இடத்துக்கு போயிடுவார். அப்போ அதிமுக கட்சி பலவீனம் அடைந்தால்தான் விஜயோடைய கட்சிக்கு ஏற்றம் வரும். ஆக்சுவலா அப்பதான் அவருக்கு ஏற்றம் வரும். அப்ப அதிமுக பலவீனம் அடையணும்னு நினைக்கிற அந்த தவெக எதுக்காக வந்து எடப்பாடிக்கு பிரச்சாரம் பண்ணி அவரை முதல்வர் ஆக்கணும்? அதனால வந்து தான் முதல்வர் கேண்டிடேட் சொல்வதன் மூலமாக இப்ப அதிமுக பாஜக கூட்டணி மூணாவது இடத்துக்கு தள்ளப்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம், சொல்ல முடியாது.
ம்
ஸோ தான் தன் தலைமையில கூட்டணி எந்த கட்சிகள் வரணும் வரணும் வரட்டுமோ பார்க்கலான்றார். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற பல கட்சிகள் செல்வாக்கு நிரூபிக்காத விஜய் நம்பி போவாங்களான்ற ஒரு கேள்வி அங்க இருக்கு. இதெல்லாம் எலெக்ஷனுக்கு நெருங்கும் போது தான் தெரியும் நமக்கு. தேமுதிகவோ நாம் தமிழரோ இல்லை வேறு யாரோ இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்லை திமுக இருக்கிற ஏதாவது அதிருப்தி வந்தா போறதுக்கு ரெடியா இருக்கிற கட்சிகளோ விஜய்க்கு என்ன ஒரு செல்வாக்கு இருக்குன்னு தெரியாம போவாங்களா? போறதுக்கான வாய்ப்புகள் ஏன் குறைவுன்னு நான் சொல்றேன். அப்ப 4 முனை போட்டி வந்துடும். விஜய் தனியா போறாருன்னா 4 முனை போட்டி வந்துடும். 4 முனை போட்டி வரும்போது 3 முனைகள்ல திமுக எதிர்போட்டிகள் பிரியும் போது திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும், அதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அப்படி இருக்கும் போது அந்த கூட்டணியில இருக்கிறதுக்கு விரும்புவாங்களா திமுக கூட்டணி கட்சிகள்? இல்ல எதிர்க்க போய் விஜய்கிட்ட போயிட்டு விஜய் வந்து மற்றவர்கள் வெற்றியை பாழ்படுத்துற அளவுக்கு மற்றவர்கள் வெற்றியை வந்து எடுப்பாரே தவிர தான் வெற்றி பெற அளவுக்கு ஓட்டு வங்கி வச்சிருக்காருன்னா நமக்கு தெரியாது. விஜயோட ஓட்டு வங்கி யாருக்குமே தெரியாது. அப்போ ஓட்டு வங்கி எதுவும் தெரியாத நிரூபிக்காத விஜயோட எதுக்கு போகணும்னு யோசிப்பாங்க. அதுக்கு பதிலாக 4 முனை போட்டியில அட்வான்டேஜ் திமுக அணிக்கு இருக்குன்னு அவங்க நினைப்பாங்க, திமுக கூட்டணி கட்சிகள். அப்ப என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம இங்கேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அவர் என்னதான் கதவை திறந்து வச்சாலும் விஜய் சரி நம்ம 4 முனை போட்டியில திமுக அட்வான்டேஜ் இருக்குன்னு அங்க வரத்துக்கான அங்கேயே இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நம்ம பார்க்கிறோம் நம்ம. ஸோ இந்த மாதிரியான சூழலை பார்க்கும்போது விஜய் நேற்று எடுத்திருக்கிற முடிவுகள்ல பலது வந்து தேர்தல் நெருக்கத்துல வந்து ஏதாவது மாறுதலுக்கு உள்ளாகுமோன்ற சந்தேகம் எனக்கு இருக்கு சார். குறிப்பா அதிமுகவை பற்றி அவரது பார்வை மாறுதலுக்கு உள்ளாகுமோ, அந்த கடைசி நேரத்துல வந்து அவர் வந்து இந்த முதல்வர் கேண்டிடேட் நான் தான்றதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிப்பாரோ அப்படின்ற மாதிரி இருக்கு. இல்ல தனியா போறதுன்னு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா, 4 முனை போட்டின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா திமுகவுடைய வெற்றி இன்னும் கொஞ்சம் சுலபமாகும் என்பது என் கருத்து.
செப்டம்பர் மாசத்துல இருந்து டிசம்பர் மாசம் வரைக்கும் நான் பயணம் பண்ண போறதா கட்சி சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்குது. அந்த பயணம் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? ஒரு நடிகர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போக போறாரு அப்படின்னும் போது அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு பாக்குறீங்க?
இல்ல அவருடைய பயணம் உண்மையிலேயே எழுச்சியோட இருக்கும் சார், அதுல எந்த சந்தேகம் இல்லை. ஏன்னா நடிகரா இருக்காருல்ல, அவர் நடிகரா இருக்காரு. ஒரு இளைஞர்கள் பலர் லட்சக்கணக்கில் அவருடைய ஆதரவாளர்களா இருக்காங்க. குறிப்பா வந்து வட தமிழ்நாட்டுல எல்லாம் திமுக ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். வட தமிழ்நாடு போன்ற வட தமிழ்நாட்டுல ஒரு 7-8 டிஸ்ட்ரிக்ட்ல வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அங்க வந்து விஜய்க்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்கிறத நான் பாக்குறேன். ஸோ அதனால வந்து அவரை பொறுத்த மட்டும் வந்து நல்ல கூட்டம் வரும். ஆனா அவர் என்ன ஸ்பெசிஃபிக்கா என்ன சொல்ல போறாரு, அவர் என்ன சொல்ல வர்றார்? திமுக ஆட்சியை அகற்றணும், குடும்ப ஆட்சி, மன்னர் ஆட்சிலாம் சொல்லுவார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட அவருடைய ப்ரோக்ராம் என்ன, அவர் ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ண போறார், அவர் ஆக்சுவலா அவர் ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ண போறார், அவருடைய ஆட்சியில வந்து திமுக ஆட்சியை அகற்றணுன்றது உங்க நம்பர் 1 அஜெண்டால வேணும். வந்த பிறகு என்ன பண்ண போறீங்கன்றது அஜெண்டா நம்பர் 2. ஸோ அதெல்லாம் அவர் அவருடைய மனசுல இருக்கிற விஷயத்தை சொல்லுவார்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டாவது வந்து பாஜக பத்தின அவருடைய பார்வை, அந்த பிளவுவாத அரசியல் பண்ற பாஜக, மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற பாஜக, இந்த மாதிரி விஷயங்கள். ஆனால் இன்னுமே வந்து தமிழ்நாட்டுக்கு பலவிதமான அநீதிகள் புரிந்திருக்கிற பாஜக அரசு ரீதியாக மத்திய அரசு மூலமாக மொழியை திணிக்கிறது அல்லது கல்வி நிதி கொடுக்காத இருக்கிறது போன்ற பல விஷயங்கள்ல இன்னும் தீவிரமான ஒரு எதிர்ப்பு நிலையை வந்து விஜய் எடுக்க மாட்டேன்றார். நீங்க பார்க்கணும், எடுக்க மாட்டேன்றார்.
அதை பத்தின ஒரு விஷயத்தை கையில் எடுக்க மாட்டேங்கிறார்ல. கல்விக்கு ஏன் நிதி கொடுக்க மாட்டேன்றீங்க? அந்த மாதிரி விஷயங்களை ஏன் கையில் எடுக்க மாட்டேன்றீங்க? இப்போ பரந்தூரில் நீங்க வெறும் மாநில அரசு மட்டும் தான் போராட்டம் நடத்தணுமா? மத்திய அரசு சேர்த்து நடத்த மாட்டீங்களா? மத்திய அரசு தானே அது காரணம். ஸோ கல்விக்கு நிதி கொடுக்காத 2300 கோடி வச்சிருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ண போறீங்க? அது தமிழ்நாட்டு நலன் சார்ந்தது தானே. அதிமுக ஏன் அப்படி இருக்குன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நீங்க பாஜக எதிர்ப்பு நிலையை கையில் எடுத்துருக்கீங்கல்ல, அப்ப தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்காத இருக்கிறத, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற பாஜகவை நீங்க அதுக்கு ஏன் கடும் எதிர்ப்பு காட்ட மாட்டேங்கிறீங்க? மத ரீதியான மத நல்லிணக்கத்தை, பிளவுவாத அரசியலை, மத நல்லிணக்கம் இருக்கிற விஷயங்கள், பிளவுவாத அரசியல் பண்ற விஷயங்கள் மட்டும் போருமா? தமிழ்நாட்டுக்கு செய்தி இருக்கிற அநீதிகளை நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? கவர்னர் மூலமா வந்து இங்க இருக்கிற அரசாங்கத்துக்கு செய்யற குடைச்சல்கள், எப்படி வந்து அதிகாரத்தை புடுங்குற விஷயங்கள், மொழியை திணிக்கிற விஷயங்கள், இதெல்லாம் வந்து இப்போ பீகார்ல வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து ஸ்பெஷல் டிரைவ் பண்ணி திருத்துறாங்க. அதை பத்தி உங்களால தீர்மானம் போட முடியுது. தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கொடுக்காத இருக்கிற மத்திய அரசை கண்டிச்சு உங்களால ஏன் தீர்மானம் போட முடியல? ஏன் சார் போட முடியல? பீகார்ல நடக்கிற ஸ்பெஷல் ரிவிஷனை பத்தி போடுறீங்கல்ல, வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை பத்தி போடுறீங்கல்ல, ஏன் தமிழ்நாட்டுக்கு 2300 கோடி கொடுக்கணுமே, அதை வற்புறுத்த வேண்டியதுதானே? தமிழ்நாட்டு நலன் தானே. ஸ்டாலின் வீட்டுக்கா போக போறது அந்த பணம்? ஸ்டாலின் வீட்டுக்கா சார் கொண்டு போக போறாரு பணத்தை? தமிழ்நாட்டு மட்டுக்கு தமிழ்நாட்டு பசங்க ஆர்டி படி ஸ்கூல்ல சேர முடியலையே சார். 25% ஏழை பசங்க தனியார் பள்ளியில சேர முடியலையே சார். அப்ப அதுக்கு நீங்க குரல் கொடுக்க வேண்டாமா? அது உங்களுக்கு உங்க பார்வைக்கு வரலையா? அப்ப உங்க எதிர்ப்புன்றது இந்த மதவாத பிளவாத அரசியல் மட்டும்தானா? தமிழ்நாட்டுக்கு பண்ற அந்த அவங்க கொடுக்குற குடைச்சல்கள் பிரச்சனைகளை பத்தி உங்களுக்கு கவலை கிடையாதா? நிதி கொடுக்காத இருக்கிறத பத்தி கவலை கிடையாதா? அதை பத்தி ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அதை பத்தி ஏன் தீர்மானம் போட மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்க பாஜக எதிர்ப்பு என்பது இரட்டை வேஷமா? அது பின்னாடி வேற ஏதாவது அஜெண்டா இருக்கா? இவ்வளவு விஷயம் இருக்கு. இதுக்கெல்லாம் தெளிவுபடுத்தணும்.
எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க சார்? சவுத்தை டார்கெட் பண்ணுவாரா, இல்ல நீங்க சொன்ன மாதிரி வடக்குல நமக்கு அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லி அங்க ஸ்டார்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா? மாநாடுங்க விக்கிரவாண்டியில் நடந்து முடிஞ்சிருச்சு, அதனால சவுத்துக்கு தான் போவாருன்னு ஒண்ணு இருக்கு.
இல்லை, அவர் முதல்ல கூட்டத்தை நடந்து முடிஞ்சிருச்சு. அதனால இனிமேல் சவுத்துக்கு தான் போவார். சவுத்துக்கு போவார், இல்லை எடப்பாடி மாதிரி கோயம்புத்தூர்ல இருந்து கூட ஆரம்பிப்பார், சொல்ல முடியாது.
ஓகே,
பட் பெரும்பாலும் சவுத்துல இருந்து கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பிப்பார். பெரும்பாலும் கன்னியாகுமரி டு திருத்தணி அப்படி வச்சிருப்பார் அவர். குமரி டு திருத்தணி அப்படின்னு ஒரு. ஆனா அவரு முதல்ல வந்து வீல ஆரம்பிக்கிற எழுத்து இருக்கிற ஊராக கூட பார்க்கலாம், சொல்ல முடியாது. விக்கிரவாண்டி விஜய்ன்ற மாதிரி சவுத்துல வி இருக்கிற ஊர், சவுத்துல வி இருக்கிற ஏதாவது ஊர் செலக்ட் பண்ணி அந்த ஊர்ல இருந்து கூட அவர் ஆரம்பிக்கலாம், சொல்ல முடியாது.
விருதுநகரா சார்?
எந்த ஊர்ல அவர் தான் செலக்ட் பண்ணணும். ஸோ அதனால அந்த மாதிரி, அதான் சினிமாக்காரங்க தானே சென்டிமெண்ட் ஜாஸ்தியா இருக்கும் அது மாதிரிலாம். ஸோ அது மாதிரி ஆரம்பிச்சு பொதுவாக குமரி டு திருத்தணி அந்த பயணம் அவர்கிட்ட இருக்கும். அதுல வீல ஆரம்பிச்சு வீல முடிகிற மாதிரி ஒரு ஊரை செலக்ட் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். வேற என்ன இருக்கு?
இப்போ நீங்க மத்த கட்சிகளுக்கு ஒரு கேட் ஓபன் பண்ணி வச்சிருக்காருன்னு சொன்னீங்க. மத்த கட்சிகள் வரது இருக்கட்டும் சார், ஆனா மத்த கட்சிகள் நிர்வாகிகள் சேர்ந்து ஒர்க் பண்ணணும். அந்த ஒர்க் பண்ற அளவுக்கு மத்த கட்சிகள்கிட்ட கட்டமைப்பு இருக்கலாம், விஜய் கிட்ட கட்டமைப்பு இருக்கா? கட்சி இந்த கட்சி கிட்ட கட்டமைப்பு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அது கட்டமைப்பை செஞ்சு முடிச்சா நினைக்கிறீங்களா?
இல்ல, அவர் இப்பதான் செஞ்சுட்டு இருக்காரு. இப்பதான் கோயம்புத்தூர்ல மாநாடு போட்டாரு. அடுத்து வேலூர்ல போட போறாரு. செப்டம்பர்ல அவர் போறதுக்கு முன்னாடி 68,000 பூத்துல போடுவேன்னு சொல்றாரு. அவர் 68,000 பூத்துல போட்டாருன்னா அதுவே பெரிய விஷயம். ஏன்னா திமுக போட முடிஞ்சது, போட முடியும்.
ம்
அதிமுக முன்பு போட முடிஞ்சது, இப்ப அதுவே போட முடிஞ்சது, திண்டாடுது. விஜய் வந்து 234 தொகுதியில நிக்க வைக்கிறதுக்கு அவர்கிட்ட ஆள் இருக்கான்னு கூட கேட்கறவங்க இருக்காங்க ஆக்சுவலா.
ம்
அதனால 68,000 பூத்துல ஆள் போட்டாருன்னா நிச்சயமா அது செப்டம்பர் வரையும் வெயிட் பண்ணி பார்க்கணும். போட்டாருன்னா அது ஒரு பெரிய சாதனை. அவர் வந்து திமுகவுக்கு நேர் எதிரான ஒரு ஃபைட் கொடுக்குறாருன்னு அர்த்தம். ஸோ அதனால வந்து அந்த கட்டமைப்பை வந்து உருவாக்குறார்.
ம்
அந்த உருவாக்குறதுல எவ்வளவு தூரம் ஒரு சக்சஸ் ஆகிறாருன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். அதற்கான முயற்சிகளை அவர் எடுக்கிறாருன்னு நான் பார்க்கிறேன்.
நீங்க எடப்பாடி பத்தி பேசும்போது அதிமுக அவ்வளவு பெரிய கட்சி, அதுக்கே இப்ப கட்டமைப்பு வந்து சிதைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அதை வந்துட்டு எடப்பாடி பயன்படுத்திக்க தெரியலன்னு சொல்றீங்க. அப்போ விஜய் வந்து புதுசா கட்டமைப்பு ஒண்ணு உருவாக்குறாரு, அதை எஃபெக்டிவா பயன்படுத்திக்கிறது எப்படி செயல்படாதுன்னு நினைக்கிறீங்க? அவரால் சாதிச்சிட முடியுமா?
பயன்படுத்தணும் சார். விஜய் அதான் அந்த பயன்படுத்தணும். விஜய்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஒரு பின்னடைவு அல்லது ஒரு நெகட்டிவான விஷயம் அவர்கிட்ட என்னன்னா, அவருக்கு 4 அட்வைசர் இருக்காங்க. அதாவது அந்த ஐஆர்எஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் இருக்காரு, இன்னொருத்தர் வந்து ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, அப்புறம் வந்து புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு.
ஜான்
4 அட்வைசர் இருக்காங்க. ஒருத்தருக்கு 4 அட்வைசர் இருக்காங்க. 4 பேரும் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு அவரை பிடிச்சி இழுப்பாங்க எல்லாம் அப்படி பிடிச்சி. அதனால அவர் நினைச்சதை அவர் செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல.
ம்
அதனால தான் சொல்றேன், பாஜகவை எதிர்த்து மதவாத அரசியல் மதவாத அரசியல்னு பேசுறீங்கல்ல, அதே பாஜக தமிழ்நாட்டுக்கு பாதகங்களை பத்தி நிதி கொடுக்காத இருக்க விஷயங்களை பத்தி உங்களால ஏன் தீர்மானம் போட முடியல? அங்க அவரோட அட்வைசருக்கு மத்தியில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க இல்லையா? அதனால அவரால் தெளிவான சிந்தனையோடு எடுக்க முடியாது. விஜயோட பெரிய பிரச்சனை அதுதான். இவ்வளவு அட்வைசர் அவருக்கு தேவை கிடையாது ஆக்சுவலா. அவர் இவ்வளவு அட்வைசர் அவரை குழப்பமாங்களே தவிர அவரை குழப்பறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் அது அமையுமே தவிர தெளிவான சிந்தனையோட முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்பாக அது அமையாது ஆக்சுவலா.
ம்
ஸோ அதனால அவர் கட்டமைப்பை வந்து நிச்சயமா வந்து ஒரு முயற்சி பண்ணுவார். முயற்சி பண்ணாதானே இருக்க மாட்டார். ஆனா அவருக்கு இருக்கிற அட்வைசர்ஸ் தான் அவருக்கு டிஸ்அட்வான்டேஜா நான் பார்க்குறேன் ஆக்சுவலா.
நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க சார். போக போக என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சார்.
நன்றி சார். Thank you sir.